அவர் நடிப்புலாம் சொல்ல வேணுமா? மஜாவா பண்ணிட்டாரு அவரு. படம் 1000 கோடி அடிக்கும் கன்ஃபார்மா. நெகட்டிவ் ரிவ்யூ சொல்றவன செருப்பால அடிக்கணும். அவன் சொல்லிட்டேனே இருப்பா.
கிட்டத்தட்ட அவன் வந்து ஸ்க்ரீன் பிளேலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான் வந்து.
படம் சூப்பரான சொல்லிட்டா. அவர் நடிப்புலாம் சொல்ல வேணுமா? மஜாவா பண்ணிட்டாரு அவரு. படம் 1000 கோடி அடிக்கும் கன்ஃபார்மா. நெகட்டிவ் ரிவ்யூ சொல்றவன செருப்பால அடிக்கணும். அவன் சொல்லிட்டேனே இருப்பா.
ஆனா படம் எப்படி இருந்துச்சுன்னா,
படம் சூப்பரான சொல்லிட்டா. அவர் நடிப்புலாம் சொல்ல வேணுமா? மஜாவா பண்ணிட்டாரு அவரு. படம் 1000 கோடி அடிக்கும் கன்ஃபார்மா. நெகட்டிவ் ரிவ்யூ சொல்றவன செருப்பால அடிக்கணும். அவன் சொல்லிட்டேனே இருப்பா.
நல்லா இருந்துருமோ?
நல்லா இருக்கிறது, அதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லையேப்பா.
அது மட்டும் இல்லாம பசங்க, குட்டி குட்டி பசங்க எல்லாம் நடிச்சிருந்தாங்க. அவங்க எல்லாம் வேற லெவல்ல நடிச்சிருந்தாங்க. எல்லாருமே ஃபேமிலியா கண்டிப்பா வந்து பார்க்க வேண்டிய படம். சிஜி ஒர்க் எல்லாமே வந்து சொல்லணும் அப்படின்னா ஹாலிவுட் லெவல்ல பண்ணியிருந்தாரு. சிவா அண்ட் டீம் எல்லாருக்குமே வந்து என்னுடைய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கிறேன். Thank you. Super bro, செம்மையா இருக்கு. கண்டிப்பா வந்து எல்லாருமே ஃபேமிலியா போய் பார்க்க வேண்டிய படம். அது மட்டும் இல்லாம சூர்யாவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டூயல் ரோல் கொடுத்தாலே செம்மையா பின்னுவாரு. ஸோ சூர்யா, அந்த கங்குவா சூர்யா வந்து வேற லெவல்ல.
நான் 20 பாகுபலிக்கு சமம்னா செம்ம படம். சூர்யாவுக்கு செம கம்பேக்கு, சிவானனுக்கு செம கம்பேக்கு. படம் அல்டிமேட்டா இருக்கு. ஃபுல் ஃபைட்டு, கிளைமேக்ஸ்ல அல்டிமேட் ட்விஸ்டா இருக்கும். பாருங்க, செம்மையா இருக்கும். செம்ம ட்விஸ்ட்னா அது செம்ம ட்விஸ்ட், எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா கிளைமேக்ஸ் செம்ம ட்விஸ்ட்னா அது. அடுத்த 20 மடங்கு நான் பாகுபலியோட அதிகம். தமிழ் சினிமாலே இது மாதிரி படம் பார்த்தது இல்லைண்ணா. செம்ம படம்.
எல்லாமே சூப்பர் சூப்பர் சூப்பர். யார் யார் சொல்றாங்க? அவனுங்கெல்லாம் இப்போ பைத்தியக்காரனா இருப்பானுங்க. படம் ஏமா தெரிச்சு ஓடுறவனே நீங்க தான் கூட்டு வரணும். புரியல. ஏங்க, நல்லா இருக்குன்னா தான் நாங்க சொல்றோம்.
சொல்றோம் சொல்லுவாங்க. உள்ள போயிட்டு இருக்கிற படத்தோட எப்படி கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க மட்டும் பாருங்க. அவர் நடிப்போம், அதை எடுத்த அந்த வெற்றி சாரோட இதை பாருங்க ஃபர்ஸ்ட். இவன் இந்த மாதிரி ஏதாவது ஃபர்ஸ்ட் எவனா கொடுத்துருக்கானா? நீங்க பாகுபலி எடுத்துக்கோங்க ஃபர்ஸ்ட். இந்த அளவுக்கு உள்ள வச்சு பண்ணிருக்காங்களா? பாகுபலி எல்லாம் எத்தனை கோடி செலவு பண்ணி எடுக்கிறாங்க. இத வந்து ஒரு இதுல தண்ணிக்குள்ள ஒரு வேலையில எவ்வளவு மேல இருந்து கீழ இருந்து அந்த சுச்சுவேஷன் எடுக்க முடியுமா? வெற்றி சாருக்கும் சூர்யா சாருக்கும் நம்ம சிறுத்தை சிவா சாருக்கும் வாழ்த்துக்கள்.
தலைவரே, கார்த்தி வந்து 2 நிமிஷம் தான் வராரு, 5 நிமிஷம் தான். ஆனா படம் பட்டை கிளப்பிட்டு
கலை இயக்குனர், சூப்பரான கலை இயக்குனர்.
சிவாவும் சரி சூர்யாவும் சரி கம்பா கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் சூப்பர் ஹிட் படம் இது. இந்த படம் வந்து பிடிக்காதுன்னா எவனுமே நம்ப முடியாது. அவ்வளோ
கார்த்திக் ஏங்க அந்த ஒரு படத்தோட ஒரு ஒரு விசுலேஷன் பாருங்க. அதை வெற்றி சார் எப்படி எடுத்திருக்காருன்னு பாருங்க. ஒரு தண்ணிக்குள்ள 9 நாள் வந்து எடுத்திருக்காரு எப்படின்னு பாருங்க. அதை அதுதாங்க மெயின். அதுல நடிச்சாரு சிவா, நம்ம தலைவர் நம்ம சூர்யா சார் நடிச்சாரு. 9 நாள் தண்ணிக்குள்ள யாரும் இருக்க முடியுமா? பிளாக் பஸ்டர் தான் இது.
கலக்கிட்டாரு. 2 வருஷம் கம்பேக் வந்தாலும் இந்த படம் சிதற விட்டுக்கிறாரு. இவரு கூட நிக்கவே முடியாது.
சிறுத்தை சிவா சாரும்
அவங்களாம் சேர்ந்து கம்பேக் கொடுத்துக்கிறாங்க.
அவரோட ஃப்ரெண்டு வெற்றி சாரு, அவர் கேமராமேன் இல்லைன்னா இந்த படமே கிடையாது.
படம் செகண்ட் ஹாஃப் இல்ல.
சூர்யா தலை தான் எத்தனை தலை படம் வேற மாதிரி. வெற்றி சாரு, சிறுத்தை சிவா.
கார்த்தி வந்து வந்தாலும் சின்ன ரோல் தான்.
கார்த்திக் வந்தாலும் ஏங்க அந்த ஒரு படத்தோட ஒரு ஒரு விசுலேஷன் பாருங்க. அதை வெற்றி சார் எப்படி எடுத்திருக்காருன்னு பாருங்க. அவரு தண்ணிக்குள்ள 9 நாள் வந்து எடுத்திருக்காரு எப்படின்னு பாருங்க. அதை அதுதாங்க மெயின்.
கார்த்தி
அதுல நடிச்சாரு சிவா, நம்ம தலைவர் நம்ம சூர்யா சார் நடிச்சாரு. 9 நாள் தண்ணிக்குள்ள யாரும் இருக்க முடியுமா? பிளாக் பஸ்டர் தான் இது.
தலைவரு கார்த்தி வந்து 2 நிமிஷம் தான் வராரு, 5 நிமிஷம் தான். ஆனா படம் பட்டை கிளப்பிட்டு போச்சு.
நல்ல கலை இயக்குனர், சூப்பரான கலை இயக்குனர்.
சிவாவும் சரி சூர்யாவும் சரி கம்பா கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் சூப்பர் ஹிட் படம் இது. இந்த படம் வந்து பிடிக்காதுன்னா எவனுமே நம்ப முடியாது. அவ்வளோ
டைம் ஆச்சுன்னா சூர்யானா பர்ஃபெக்டா நடிச்சிருக்காங்கண்ணா, அடிச்சுக்கவே முடியாது அவரை. ஒரு எப்படி சொல்றதுன்னா ரெண்டு கேரக்டருமே பர்ஃபெக்டா பண்ணியிருக்காரு.
செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்துருக்காங்க.
ஆமாண்ணா, செகண்ட்
இதுல வந்து கார்த்தி வருவார்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, நான் கண்டிப்பா எதிர்பார்க்கல.
பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ஆமா, ஒரு கூஸ்பம் மூமெண்ட் தான் இது. சூப்பரா இருந்துச்சு.
படம் ஓவரால் குழந்தைங்க ஃபேமிலியோட பார்க்கலாம் எல்லாரும்.
ஆ, பார்க்கலாம். Thank you.
எல்லாமே சூப்பர் சூப்பர் சூப்பர். யார் யார் சொல்றாங்க? அவனுங்கெல்லாம் இப்போ பைத்தியக்காரனா இருப்பானுங்க. படம் ஏமா தெரிச்சு ஓடுறவனே நீங்க தான் கூட்டு வரணும். புரியல. ஏங்க, நல்லா இருக்குன்னா தான் நாங்க சொல்றோம்.
சொல்றவங்க சொல்லுவாங்க, உள்ள போயிட்டு இருக்கிற படத்தோட எப்படி கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க மட்டும் பாருங்க. அவர் நடிப்பும் அதை எடுத்த அந்த வெற்றி சாரோட இதை பாருங்க ஃபர்ஸ்ட். இந்த மாதிரி ஏதாவது ஃபர்ஸ்ட் எவனா கொடுத்துருக்கானா? நீங்க பாகுபலி எடுத்துக்கோங்க ஃபர்ஸ்ட். இந்த அளவுக்கு உள்ள வச்சு பண்ணிருக்காங்களா?
பாகுபலி மாதிரிலாம் இது கிடையாது.
பாகுபலி எல்லாம் எத்தனை கோடி செலவு பண்ணி எடுக்கிறாங்க.
இது ஒரு ஸ்கிரிப்ட்.
இத வந்து ஒரு தண்ணிக்குள்ள ஒரு வேலையில எவ்வளவு மேல இருந்து கீழ இருந்து அந்த சுச்சுவேஷன் எடுக்க முடியுமா?
அவ்வளோ இம்பார்ட்டன்ட் சூர்யா
வெற்றி சாருக்கும் சூர்யா சாருக்கும் நம்ம சிறுத்தை சிவா சாருக்கும் வாழ்த்துக்கள். நான் நேரா போய்
படம்
நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் சூப்பர் தான் படம், சூப்பர் தான். லாஜிக் இல்லாம பாத்தீங்கன்னா, இப்ப லாஜிக்லாம் பாப்பீங்க நிறைய பேர். நம்ம தமிழ் ஆடியன்ஸும் லாஜிக் நிறைய பேர் பார்ப்பாங்க. லாஜிக் இல்லாம பார்த்தா படம் ஓகே.
நான் 20 பாகுபலிக்கு சமம்னா செம்ம படம். சூர்யாவுக்கு செம கம்பேக், சிவானனுக்கு செம கம்பேக். படம் அல்டிமேட்டா இருக்கு. ஃபுல் ஃபைட்டு, கிளைமேக்ஸ்ல அல்டிமேட் ட்விஸ்டா இருக்கும். பாருங்க, செம்மையா இருக்கும்.
செகண்ட் ஹாஃப்ல கார்த்தி வருவார் எதிர்பார்த்தீங்களா?
செம்ம ட்விஸ்ட்னா அது செம்ம ட்விஸ்ட், எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா கிளைமேக்ஸ் செம்ம ட்விஸ்ட்னா அது. அடுத்த 20 மடங்கு நான் பாகுபலியோட அதிகம். தமிழ் சினிமாலே இது மாதிரி படம் பார்த்தது இல்லைண்ணா. செம்ம படம்.
நல்லா இருக்கலாம். படம் நல்லா இருக்கா?
kanguva Suriya வந்து வேற லெவல் வெறித்தனமா நடிச்சிருந்தாரு. kanguva Suriya வந்து வெறித்தனமா நடிச்சிருந்தாரு. இன்னொரு சூர்யா வந்து சூப்பரா ஹேட்ஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம பசங்க, குட்டி குட்டி பசங்க எல்லாம் நடிச்சிருந்தாங்க. அவங்க எல்லாம் வேற லெவல்ல நடிச்சிருந்தாங்க. எல்லாருமே ஃபேமிலியா கண்டிப்பா வந்து பார்க்க வேண்டிய படம். சிஜி ஒர்க் எல்லாமே வந்து சொல்லணும் அப்படின்னா ஹாலிவுட் லெவல்ல பண்ணியிருந்தாரு. சிவா அண்ட் டீம் எல்லாருக்குமே வந்து என்னுடைய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கிறேன். Thank you. Scene வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் பிகினிங்லேயே வந்து ஒரு என்ட்ரி லெவல் கொடுக்குறாங்க. பட் அது பேக் சைட்ல இருந்தே காமிக்கிறதுனால அது கார்த்தி தான் அப்படின்றத யாருமே கெஸ் பண்ணல. கடைசியில தான் வந்து காட்டும்போது இது கார்த்தி அப்படின்ற மாதிரி தெரியுது. அவர் வந்து பார்ட் 2 வேற வரும். இந்த படத்துல வந்து பார்ட் 2 உடைய இன்ட்ரோ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் ஒரு செம்மையான ஒரு ஃபைட் இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறோம். Thank you.
படம் சூப்பரான சொல்லிட்டா.
சூர்யா சாரோட நடிப்பு எப்படி இருந்துச்சு?
அவர் நடிப்புலாம் சொல்ல வேணுமா? மஜாவா பண்ணிட்டாரு அவரு. படம் 1000 கோடி அடிக்கும் கன்ஃபார்மா. நெகட்டிவ் ரிவ்யூ சொல்றவனா செருப்பால அடிக்கணும். அவன் சொல்லிட்டேனே இருப்பான். அதனால தான் இன்னும் 1000 கோடி அடிக்கல. இதுக்காகவே வாங்க வந்து பாருங்க, நான் சொல்றேன்.
இல்ல, இதுல வந்து கார்த்தியோட இது எதிர்பார்த்தீங்களா?
நான் ஸ்பாய்லர் பண்ண விரும்பல யாருன்னு.
இல்ல, எதிர்பார்த்தீங்களா அந்த மாதிரி ஒரு?
நான் வந்து ஸ்பாய்லர் பண்ண விரும்பலன்ட்டு நீங்க வந்து பாருங்க. லாஸ்ட் சீன் ஆனா ட்விஸ்ட்டு.
ஓகே, செகண்ட் ஹாஃப் லீட் கொடுத்துருக்காங்களா?
ஆமா, செகண்ட் பார்ட்டுக்கு லீட் இருக்கு.
எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பா.
இது ஃபேமிலி குழந்தைங்க எல்லாமே பார்க்குற மாதிரி படம்.
எல்லாருமே பார்க்கலாம்.
கண்டிப்பா எல்லாரும் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ப்ரோ செம்மையா இருக்கு. கண்டிப்பா வந்து எல்லாருமே ஃபேமிலியா போய் பார்க்க வேண்டிய படம். அது மட்டும் இல்லாம சூர்யாவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டூயல் ரோல் கொடுத்தாலே செம்மையா பின்னுவாரு. ஸோ சூர்யா அந்த kanguva Suriya வந்து வேற லெவல்ல, kanguva Suriya வந்து வெறித்தனமா நடிச்சிருந்தாரு. இன்னொரு சூர்யா வந்து சூப்பரா ஹேட்ஸ் ஆஃப் பண்ணிக்கலாம்.